தமிழ் மக்களுக்கு வணக்கம். superstar மற்றும் seeman சந்திப்பு அரசியல் வானில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். superstar அவர்களுடைய படங்களை, vettaiyan படத்தை வந்து பாராட்டி seeman சமீபத்தில் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதற்கு முன்னர் பார்த்தோம்னாக்க seeman superstar அவர்களை பல சமயங்களில் விமர்சித்தும், அவருடைய அரசியல் வருகை என்று அவர் சொன்ன பொழுது அதை விமர்சித்தும், அதற்கு பின்னர் அவருடைய அரசியல் வருகை என்பது இல்லை அப்படின்னு தெரிந்த உடனே அதை பாராட்டியும் பேசினார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இந்த சந்திப்பு எதற்காக நடைபெற்றது அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கு. ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இப்படி பேசினார்கள் அப்படி பேசினார்கள்னு. ஆனால் நமக்கு வரக்கூடிய நம்பக தன்மை கொண்ட சோர்சஸ் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, சுமார் 20 நிமிடங்கள் நடைபெற்ற அந்த சந்திப்பில் அரசியல் பேசப்படவில்லை. அப்ப அரசியல் பேசப்படவில்லை என்றால் அரசியலிலிருந்து தள்ளி வைத்து இதை பார்க்க முடியுமா என்றால் அதுவும் முடியாது. superstar rajnikanth அவர்களை பொறுத்தவரையில் அவர் என்றைக்கு தமிழக மக்களுக்காக வாய்ஸ் என்று கொடுக்க ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து இன்று வரையில் அரசியலில் ஒரு தவிர்க்கப்பட முடியாத ஒரு சக்தியாகத்தான் இருந்து வருகிறார் அப்படின்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதற்கு ஒரு சான்றாகத்தான் இந்த சந்திப்பையும் நான் பார்க்கிறேன். இது வந்து அரசியல் ரீதியாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இதுல அரசியலை நீங்க தனித்து வைத்து இதுல இருந்து பார்க்க முடியுமான்னா முடியாது. அப்போ திரு superstar அவர்கள், rajnikanth அவர்கள் அரசியலிலிருந்து தள்ளி சென்றாலும் கூட, நான் விலகி நிற்கிறேன் என்று சொன்னாலும் கூட, அரசியல் அவரிடமிருந்து விலகி நிற்க மறுக்கிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இதுல seeman இப்பொழுது சென்று சந்திக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, ஏற்கனவே இந்த சந்திப்பிற்காக seeman அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு இப்பொழுது அதுவும் இல்லாமல் பேக் டு பேக் அவர் நிறைய ஷூட்டிங்ல இருந்ததுனால சூப்பர் ஸ்டாருக்கும் டைம் கிடைக்கல. இப்போ அவருக்கு நேரம் கிடைத்ததுனால அவர் வந்து இந்த சந்திப்பு நடைபெறட்டும் அப்படின்னு சொல்லி அவரை அழைத்திருக்கிறார். அப்படி தான் இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, seeman அவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்றேன். seeman உடைய கட்சியில் அல்லது அவர் சுற்றத்தில் இருக்கக்கூடிய, அவர் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் விஜய் அனுதாபிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த சந்திப்பை வந்து இதுல வந்து நிறைய பரபரப்பான அரசியல் இருக்கும் அப்படின்றதை கணித்து அவர்கள் அந்த விஷயத்தை கசிய விட்டு அவங்க தரப்புல இருந்தும் விஜயுடைய IT wing தரப்புல இருந்தும் என்ன பரப்பி விட்டாங்க அப்படின்னா, திருமதி சோபா சந்திரசேகர் அவர்களும் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களும் superstar rajnikanth அவர்களை நேற்று முன்தினம் இரவே சந்தித்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தியை கசிய விட்டாங்க. அதுல உண்மை கிடையாது, அப்படி எந்த சந்திப்பும் நடைபெறல. ஆனால் இந்த சந்திப்பு அப்படின்றது இதுல வந்து நிறைய பார்வையாளர்கள், அரசியல் நோக்கர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, seeman விஜயை கவுண்டர் பண்றதுக்காக சூப்பர் ஸ்டாரை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து ஓரளவுக்கு உண்மையும் இருந்திருக்கலாம். ஆனால் இங்க பார்க்க வேண்டியது என்ன, இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, superstar rajnikanth அவர்களுடைய ரசிகர்கள் அவங்க வந்து ஒரு தீராத கோபத்தில் இருக்கிறார்கள். யார் மேல அப்படின்னா விஜயுடைய ரசிகர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் மீது ஒரு தீராத கோபத்தில் இருக்கிறார்கள். இதுல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னாக்க, தமிழகம் முழுவதும் superstar rajnikanth அவர்களுக்கு கணிசமான ரசிகர்கள் மிக அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் அப்படின்றத மறுப்பதற்கில்லை. அவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் பார்வையுடன் இருக்கிறார்களா என்றால் இருக்கிறார்கள். ஏன் அரசியல் பார்வையுடன் இருக்கிறார்கள் என்றால், திரு rajnikanth அவர்கள் அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று சொல்லி அவர் அதற்கான கட்டமைப்பை எல்லாம் கூட ஏற்படுத்தி விட்ட சூழலில் தான் அவர் அதிலிருந்து விலகுகிறார். அப்படின்னும் பொழுது அவர்கள் அரசியல் படுத்தப்பட்டு விட்டார்கள். அது மட்டும் இல்லாம நீங்க சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பல்வேறு தருணங்கள்ல பல்வேறு அரசியல் நிலைப்பாடுகளுக்கு நான் பகிரங்கமாக நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ அப்படியான ஒரு சூழல்ல தான் இந்த சந்திப்பை வந்து seeman பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். seeman பயன்படுத்தி கொள்வது என்பது சரி என்றே நான் நினைக்கிறேன். ஏன் நான் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி என்பவர் எல்லோருக்குமான ஒரு அரசியல் தலைவராக தான் உருவாவதுதான் சரியாக இருக்கும். அப்படின்னும் பொழுது ஒரு சாராரை பகைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. இதைதான் விஜய் அரசியல் கட்சி துவங்கிய பொழுது நான் சொன்னது. இதுவரைக்கும் நீங்க வந்து அஜித் ரசிகர்களோட, தனுஷ் ரசிகர்களோட, சிம்பு ரசிகர்களோட இது மாதிரி பல கட்டங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில ஈடுபட்டிருக்கலாம். இப்போ சூர்யாவோட ரசிகர்களோட கூட, ஏன்னா சூர்யாவும் கூட அவர் தரப்புல இருந்த தயாரிப்பாளரோ இயக்குனரோ கூட சில வார்த்தைகளை விட்டிருக்கிறார் அப்படின்றது தெரிய வருது. இவங்களோட வந்து நீங்க தர்க்கத்தில் இருந்திருக்கலாம், அல்ல தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கலாம், இவங்களோட வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்பொழுது அரசியல் கட்சி என்று வந்து விட்டீர்களோ நீங்கள் அனைவருக்குமானவர்கள் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நீங்கள் அனைவருக்குமானவர்கள் அப்படின்னா இந்த நடிகருடைய ரசிகர்கள் எனக்கு தேவையில்லை, அந்த நடிகர்களுடைய ரசிகர்கள் எனக்கு தேவையில்லை நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு தொகுதியில 2000 3000 வாக்குகளாக இருந்தாலும் கூட அது அவசியமாகிறது. அப்படின்னும் பொழுது இதை சீமானிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சீமானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு, அவருக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய, அவரோட சுற்றத்தில் இருந்தவர்களை ஏற்படுத்திய ஒரு நெருக்கடியாக தான் நான் இதை பார்க்கிறேன். என்னன்னா, ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி விஜய் அரசியல் அறிவிப்பு அப்படின்னு வந்த உடனேயே அவர் நம் பக்கம் தான் இருக்க போகிறார் அப்படின்னு கவிழ்ந்து விழுந்து அடித்து கொண்டு போய் அவருக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு சாரார், சீமானை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சாரார், இவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற தர்ம சங்கடமான ஒரு சூழலிலிருந்து seeman தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அதனால்தான் கடுமையான விமர்சனங்களை விஜய்க்கு எதிராக வைக்க வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார் அப்படின்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ அதை ஒருபடி மேலே போயிட்டு ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு இருக்காங்க, இவங்க வந்து தீராத ஒரு கோபத்துல இருக்காங்க அப்படின்றத தெரிந்து வைத்திருக்கின்ற seeman அவர்களை தன் வயப்படுத்துவதற்கும் கூட இந்த சந்திப்பை பயன்படுத்தி இருக்கலாம். ஒரு அரசியல்வாதி அதைத்தான் செய்தாக வேண்டும். அதை seemanm செவ்வனே செய்திருக்கிறார் அப்படின்றத நம்மால புரிந்து கொள்ள முடியுது. இப்போ சீமானுக்கு இன்னொரு ஒரு இஷ்யூவும் இருக்கலாம். என்ன அப்படின்னாக்கா, விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணாத ஒரு தலைவராக இருக்கிறார். அதாவது தேர்தல் அரசியல்ல அவர் இன்னும் தன்னை நிரூபிக்காத ஒரு தலைவராக இருக்கிறார். ஏன்னா அவருடைய கட்சி இன்னும் தேர்தலை சந்திக்கவில்லை. 2026 தேர்தலைத்தான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக முதல் முறையாக சந்திக்கவிருக்கிறார்கள் அப்படின்ற நிலையில அதுல எவ்வளவு சதவீதம் வாக்குகளை பெறுகிறார்களோ அதை பொறுத்து விஜயுடைய செல்வாக்கு உண்மையிலேயே மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்றது கணக்கிடப்படும். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவரது கட்சி நாம் தமிழர் கட்சி, இதை பல இடங்களில் நான் பதிவு செஞ்சிருக்கேன், இங்கே மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். அதிகாரப்பூர்வமாக எந்த ஏமாற்று வேலையும் இல்லாமல், ஏன்னா பிரதான கட்சிகள் இரண்டு, ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. ஆளும் திமுக, எதிர்கட்சியா பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுக, இவைகளுக்கு கணிசமான வாக்கு வங்கிகள் முறையே இருக்கின்றன. அப்படின்ற நிலையில மூன்றாவது கட்சியாக இன்றைக்கு உயர்ந்து நிற்கின்ற கட்சி தன்னுடைய சொந்த பலத்தினாலும் தன்னுடைய தொண்டர்களுடைய உழைப்பினாலும் மக்களுடைய ஆதரவினாலும் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்திருக்கின்ற கட்சி என்றால் அது சீமானுடைய கட்சி தான். மற்றவர்கள் பெயரை வைத்து சாதி சங்க தலைவர்களை எல்லாம் போட்டியிட வைத்து அவர்கள் வாங்கிய வாக்குகளையும் தன்னுடைய எண்ணிக்கையில் காண்பித்து இந்த மாதிரி ஏமாத்து வேலைகள் எல்லாம் செய்யாமல் முறையே உண்மையாக தன்னுடைய பலம் என்று காண்பித்திருக்கின்ற கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கின்ற கட்சி என்றால் நாம் தமிழர் கட்சி. இப்பொழுது விஜய் தன்னுடைய எண்ணிக்கையை நிரூபிக்கின்ற நிலையில சீமானுடைய அந்த பர்சன்டேஜ், அவர் வாங்கி மூன்றாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்து நழுவி விடுமா அப்படின்ற கேள்வியும் வருது. இதை என் போன்றவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, சீமானுக்கு விழக்கூடிய வாக்குகள் அது 35 லட்சம் வாக்குகள் அப்படின்னா கிட்டத்தட்ட 25 லட்சம் வாக்குகள் கமிட்டட் ஓட்ஸ் என்று, அதாவது சீமானுக்காகவே விழக்கூடிய வாக்குகளாக இருக்கும். ஒரு 7ல இருந்து 8 லட்சம் வாக்குகள் பார்த்தீங்கன்னா யாருக்கு போடுவது? எனக்கு திமுகவும் வேண்டாம், அண்ணா திமுகவும் வேண்டாம், இவை இரண்டும் சமரசம் செய்யாத ஒரு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுடைய வாக்குகளாக அதை நான் பார்க்கிறேன். அதாவது அன்டிசைடட் ஓட்டர்ஸ், அவங்க வந்து முதல் முறை வாக்காளர்களாக இருக்கலாம், இல்லை அன்டிசைடட் ஓட்டர்ஸாக இருக்கலாம். அவங்க யாருக்கு இந்த ரெண்டு கட்சிகள் தவிர்த்து வேறு யாருக்கு போடுவது என்றால் இந்த ரெண்டு கட்சிகளுடன் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடிய சீமானுக்கு போடக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போ இது 5 மணி போட்டியாக மாறிக்கிட்டு இருக்கும் சூழல்ல விஜய் தனியாக நிற்கப் போகிறேன் அல்லது என் தலைமையில் தான் கூட்டணி என்று சொல்வார் என்றால் அவருக்கு அந்த வாக்குகள் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இவங்க சித்தாந்தத்திற்கு கமிட்டட் ஓட்டர்ஸ் கிடையாது. சித்தாந்தத்திற்கு கமிட்டட் ஓட்டர்ஸ் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உயர்த்தி வைத்திருக்கின்ற வாக்குகளை நான் ஒரு 25 லட்சம் வாக்குகள்னு வைத்துக் கொண்டாலும் கூட இந்த 10 லட்சம் வாக்குகள் இருக்குல்ல, இதுல ஒரு 7-8 லட்சம் வாக்குகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ அப்படி சென்று விடக்கூடாது என்பதற்காகவோ அல்லது அப்படி செல்கின்ற பட்சத்தில் நாம் நம் பக்கம் இருக்கக்கூடிய செல்வாக்கை கூட்ட வேண்டும் என்பதற்காகவும் கூட seeman சில நிலைப்பாடுகளை கையில் எடுக்கலாம்.
அதுல ஒண்ணு ரஜினி சென்று இந்த சந்திப்பு அப்படின்றதன் மூலமாக ஒரு அரசியல் சமிக்ஞையை, அங்க அரசியல் பேசப்படவில்லை, அது திரும்பவும் சொல்றேன், அரசியல் பேசப்படவில்லை. 20 நிமிடங்கள் நீடித்த அந்த சந்திப்பில் அரசியலை பற்றி அவர்கள் எதுவும் பேசல. பரஸ்பர நலம் விசாரிப்பு, தனிப்பட்ட விஷயங்கள் பேசிக்கொள்வது அப்படின்னு தான் அது இருந்தது. என்றாலும் கூட இதில் ஒரு அரசியல் சாயம் கண்டிப்பாக பூசப்படும் அப்படின்றதை தெரிந்தே seeman அந்த சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறார், அவர் அந்த சந்திப்புக்கான முயற்சியை எடுத்திருக்கிறார் அப்படின்றது தெரிய வருகிறது. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு சீமானுடைய இந்த சந்திப்பு அவருடைய அரசியல் காய் நகர்த்தலில் ஒரு நேர்த்தியான ஒரு நகர்வாக நான் பார்க்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.